அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். இவை தவிர சொந்த வீடு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய கனவாக இருக்கும். எத்தனை நாள் தான் நாமளும் வாடகை வீட்டிலே இருக்கிறது, சீக்கிரமாக நமக்கு சொந்தமாக ஒரு வீடு அமையணும், எலி வலை ஆனாலும் தனி வலைன்னு வேணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நமக்கும் ஒரு சின்னதாவது வீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பங்கள் வந்து இருக்கும். அடுத்தது ஒரு சிலருக்கு கையில் வந்து பணமே சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, வர காசெல்லாம் தண்ணி மாதிரி செலவாகுது அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி அதுக்குண்டான அமைப்பு எல்லாமே நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 19ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு மாலை 4:42 வரைக்கும் ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த விஷ்ணுவுக்குரிய ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 718 781 அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருது, இந்த காம்பினேஷன் எப்படி வருது என்பது குறித்தெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவிலே வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேங்க. அதனால் இந்த பதிவிலே அதை நான் டீட்டெயிலாக சொன்னேன்னா இன்னும் வந்து வீடியோ லென்த்தாக போகும். அதனால் நீங்கள் இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம். இன்றைக்கி நமக்கு மதியம் 3:36 4:24 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 48 நிமிஷத்தில் ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும்னு சொல்லியிருப்பேன். ஒருவேளை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா ஏலக்காய்க்கு பதிலாக வேறு எந்த மாதிரி அந்த பரிகாரத்தை செய்யலாம் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய அந்த 48 நிமிஷம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். மேலும் நமக்கு இன்றைக்கி 4:42 வரைக்கும் தான் இந்த ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. அதுக்குள்ளாரையே இதுவும் அடங்கிறதுனால அவசியம் வந்து இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நம்பவே முடியாத அதிசயங்களை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இரவு 8 to 9 மணி செவ்வாய் ஓரையில் வந்துட்டு நீங்கள் செய்யணும். இன்றைக்கி ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா நமக்கு சாயந்தர நேரத்துலேயே வந்து முடிஞ்சிடும். அதனால் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துகிட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நம்ம செய்யலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், பணம் சேரணும் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கன்ட்டு எல்லாருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பூஜை அறையில் கொண்டு போய் வைக்க சொல்லுவேன். நீங்கள் பூஜை அறையில் வந்துட்டு வைக்க முடியாது அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வேறு ஒரு இடத்துல வச்சுருங்க. நாளைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் கொண்டு போயிட்டு வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் போடணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம் பருப்பு. இது வந்து சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற பருப்பாக இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ இந்த துவரம் பருப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கைப்பட தான் இந்த அகல் விளக்கில் வந்து போடணும். அதனால் ஸ்பூனில் எடுத்தாலும் நம்மளுடைய வலது கையில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அந்த துவரம் பருப்பு வந்து நீங்கள் இந்த அகல் விளக்கில் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி 9 கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால் எண்ணி 9 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. வீட்டு சமையலறையில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த துவரம் பருப்பு மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. பொறுமையாக வந்துட்டு வைங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய். அதாவது விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை நீங்கள் 2 மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம். எதுக்காகனா இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும். ஏன் அப்படின்னா இது வந்து செவ்வாய் ஓரையாக இருக்குது. பொதுவாக செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம வந்து யாருக்காவது கடன் கொடுக்குற மாதிரி, அதாவது நம்ம வாங்கின கடனை திருப்பி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே அது முழுவதும் அடையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை அப்படிங்கும்போது நம்ம எடுத்து வைக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் அதுக்கான ஒரு முதலீடாகவும் இருக்கும். இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நம்ம வீடு கட்டக்கூடிய தொகையாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அந்த அளவுக்கு நமக்கு ஏதாவது ஒரு வழி வந்து கிடச்சிட்டே இருக்கும். சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இதை எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு உட்காந்து அங்கேயும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். பூஜை அறைக்கு போக முடியாத பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, அசைவம் சாப்பிட்டவங்க இதை வந்து ஹாலில் உட்காந்துட்டு செய்யலாம். நீங்கள் வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி மண்ணகல்ல நீங்கள் வந்து இந்த துவரம் பருப்பையும் மிளகையும் வந்து போட்டுட்டீங்க. இப்போ இந்த ஏலக்காயும் 1 ரூபாயும் நான் டப்புக்குன்னு வந்து அப்படி வைக்கக்கூடாது. வைக்கிறதுக்கு முன்னாடி மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஏலக்காய்க்கு வந்துட்டு இந்த ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு அப்படின்னுட்டு. அதனால் இதில் நம்ம ஏதாவது சொல்லி வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால் உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்திக்கிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த 2 ஏலக்காயும் வச்சுக்கோங்க. அது கூடவே வந்து இந்த 1 ரூபாயும் வச்சுக்கோங்க.
வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுட்டு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அதை நீங்கள் கேளுங்க. சொந்த வீடு அமைய வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சாண்டிங் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும்னு சொல்லக்கூடாது, சரியா? கடன் தீர்வதற்கு எவ்வளோ பணம் இருந்தால் உங்கள் கடன் பிரச்சனை தீரும்? ஒரு 20 லட்சம் இருந்தால் போதுமா? அப்ப நீங்கள் என்ன சொல்லணும்னா 20 லட்சம் பணம் வேண்டும், 20 லட்சம் பணம் வேண்டும், 20 லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இந்த இடத்துல எதுவும் எதிர்மறையான வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் அது சரியாகணும்னா என்ன வேணுமோ அதை வந்துட்டு நம்ம இங்கே முன்னிலைப்படுத்தி சொல்லணும், சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு, அதாவது எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம், ஒரு கணக்குன்னா ஒரு 9 முறை வந்துட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. சொல்லி முடிச்சுட்டு அதெல்லாம் அப்படியே நடக்குது. சொந்த வீட்டில் இருக்கீங்க, கையில் 20 லட்சம் பணம் இருக்குது, எல்லா கடனையும் செட்டில் பண்ணி விட்டுட்டீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயும் இந்த 1 ரூபாயும் நம்ம ஆல்ரெடி இந்த தோரம் பருப்பு போட்டு வச்சிருந்த அகல் மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இது அப்படியே வந்து பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்து முன்னாடி வந்துட்டு வச்சுருங்க. பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது உங்கள் வீட்டில் பெட்ரூமில், அதாவது தென்மேற்கு பகுதி சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பெட்ரூம் இருக்கும், அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அங்கே வந்து பீரோ இருக்குது அல்லது ஏதாவது கபோர்டு மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருங்க. எதுவுமே இல்லைன்னா அங்கே ஏதாவது ஒரு சின்னதாக ஸ்டூல் போட்டு வச்சுருங்க. இல்லை அங்கே ஜன்னல் இருக்குது அப்படின்னா அந்த ஜன்னல் கிட்ட கூட நீங்கள் இதை வந்து வச்சிடலாம். இது எத்தனை நாள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் வரைக்கும் இருக்கணும். அப்போ இன்றைக்கி வச்சுட்டீங்க அப்படிங்கும்போது 9 நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம விநாயகர் சதுர்த்தி வந்து வருங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி முழுக்கவுமே வந்துட்டு இது அங்கேயே வந்து இருக்கட்டும். அதாவது முழுவதாக 9 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். 10வது நாள் பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி திதி வந்து வரும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சஷ்டி திதி வியாழக்கிழமை நாளில் வருது. இந்த குபேர சஷ்டி அன்னைக்கு நீங்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. 1 ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மிளகையும் துவரம்பருப்பையும் நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. அது இந்த துவரம்பருப்பையெல்லாம் நீங்கள் பறவைகள் எறும்புகள் வரக்கூடிய இடத்துல போடுறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த அன்னைக்கு சஷ்டி வேறு இருக்குது இல்லையா, நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தானியத்தை தானமாக கொடுக்கும்போது இன்னும் நமக்கு சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி மொட்டை மாடியில் இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கடியில் இந்த மாதிரி கூட நீங்கள் எங்கேயாவது போட்டு விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலனை கொடுக்கும். எல்லாருமே இன்று வரக்கூடிய இரவு 8 to 9 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.